என் பேர் மகேஸ்வரிம்மா. என் பேர் மகேஸ்வரிம்மா. நாங்கள் டிஃபன் கடை வந்து வீட்டிலேயே ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அங்கேயே வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் அதை வச்சு தான் நான் நாலு எனக்கு நாலு பொண்ணு, அதனால் அதை வச்சு தான் என் பிள்ளைங்களை காப்பாற்றி கட்டி கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் அங்கே சரியாக வியாபாரம் சரியாக இல்லாதன்றதுனால இங்கே நான் தள்ளுவண்டி போட்டு இங்கே ஆறு வருஷம் ஆகுது இங்கே வச்சு கடை வச்சுருக்கேன். நல்லா ஒரு அளவு பரவாயில்ல வியாபாரம் ஆகுது. இங்கே பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் நாலு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வாங்குவாங்க. அதோட ஸ்கூல் பசங்க காலையில் வாங்கிட்டு போவோம். நைட்டுக்கும் அதே மாதிரி நிறைய கஸ்டமர் வருவாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்சல் கட்டிட்டு போவாங்க. இங்கே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் கார சட்னி நல்லா இருக்கு, தேங்காய் சட்னி நல்லா இருக்கு, அதுக்காக தான் வரோம், இங்கே சாப்பிட்டு போனால் எதுவும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் ஏழு மணிக்கு தொடங்கி பதினோரு மணி வரைக்கும் இருக்கும் காலையில். சாயந்தரம் அதே மாதிரி ஆறரை மணிக்கு வருவோம். நைட்டு பதினோரு மணி வரைக்கும் கடை நடத்துவோம். இருக்காது, ஒரு நாளைக்கு இருக்கும். ஆனால் நிறைய நாள் வந்து சா ஒரு பத்தரை மணிக்கு மேலே இருக்காது. நிறைய கஸ்டமர் வந்து திரும்பி போவாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நின்றுடும் கொஞ்சம். எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, சந்தோஷமாக தான் இருக்குது. அதனால் நாங்களாம் சந்தோஷப்பட்டு தானே எடுத்துக்கணும் அந்த கதையை கடையை. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால்.
சொல்லலாமா? இட்லி தோ என் பேர் வேல். இட்லி தோசை நல்லாயிருக்கு. கார சட்னி சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன்றரை ஒரு ரெண்டு வருஷமாக சாப்பிட்டுருக்கேன். எல்லாமே பிடிச்சிருக்கு. அவ்வளோ எத்த போல இருக்கு. எங்கள் கடைக்கு எத்த போல இருக்கிறதுனால நல்லா இருக்கிறதுனால வந்து சாப்பிட்றோம். அதே போல் மெயின் தூள், கார சட்னி, இப்போ ப்ளஸ் முட்டை தோசை, சாதா தோசை எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் இங்கேயே சாப்பிட்றோம்.
இருக்குமா?
நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா வரு வந்து வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ புதுசு பண்ருட்டிலேருந்து ஹாஸ்டல் வரேன்.
ரெண்டு வருஷமா வரேன். ம்.
நீங்க எத்தனை வாங்க. ஓகே. வாங்க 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 வாங்க, நீங்க மட்டும் வாங்க, நீங்க மட்டும் வாங்க. மாதிரி
யாருக்கு இது?
ஹெல்மெட் கூட கரெக்டா
கேட்டுக்கங்க எப்படி.
பண்ணிக்க பண்ணிக்க.
நேற்று இங்கதாம்மா வந்து ஏறாங்க. இங்க பஸ் எடுத்துட்டாங்க. அதோ வந்துடுறாங்க. அரை வழியில கூட.